மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்ட் ஆஃப் பாயிண்டில் முப்பத்தோரு நாட்களில் நடக்கப் போகின்ற மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் என்று பார்க்க போகிறோம். முப்பதுலேருந்து முப்பத்தோரு நாட்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் தடுமாற்றம் அடைஞ்சீர்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுன்னு கஷ்டப்பட்டீங்களோ அத்தனையும் கிடைக்கப் போகின்ற ஜென்மத்தில் அமர்ந்த குரு இரண்டாம் இடத்துக்கு அதிசாரமாக சென்றுட்டார். அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து தனம், வாக்கு, குடும்பம், ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் குரு பகவான். தனக்கு பிடித்தமான வீட்டுக்கு சென்று. நான் ஒரு ஐந்து ஏழு வருட காலமாக தொழிலில் ஸ்டாண்டர்டாக இருந்த என்ன இந்த ஒரு வருஷத்தில் என் தொழிலே ஒரு பெரிய லாக் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு இந்த ஆறாம் இடம் பார்வை இல்லாதனால நீங்கள் என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே கூடனா இன்னும் மூணு வருஷம் கூட வச்சுக்கோங்களேன், என்னை பொறுத்த ஒரு மூணு வருஷமாகவே போராட்டம் தான். சில பேர் போடுவீங்க, ஐயா முப்பது வருஷமாகவே போராடிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த போராட்டத்துக்கெல்லாம் மெயின் காரணம் யார்? உங்களுடைய மனிதாமானம் என்ற ஒரு வார்த்தை தான். எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம சொல்லாலும் செயலாலும் பொருளாலும் அள்ளி கொடுக்குற ஒரு நபராக இருந்த உங்களை இப்போ என்ன பண்ணுறாங்க? நிறைய டார்ச்சர், நிறைய மன அழுத்தம், ஏன்டா இருக்கோங்கிற நிலைமைக்கு நீங்கள் போயிட்டீங்க. கடன் இல்லை அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு யாராவது கொடுத்தீங்கன்னா உறுதியாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம் நம்முடைய மிதுன ராசிக்கு கிடைக்க போகுது. வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. வேலை இல்லைங்கிற ஒரு வார்த்தை வராதுங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வெளியே அதான் சொன்னால் கொஞ்சமாச்சும் சரியாயிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே வீண் பழி, தேவையில்லாத பழி சுமத்தி உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க. உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் இந்த டிசம்பர் மாதம். இதை சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா இருபத்தாறு உங்களுக்கு தான். Bhakthi Info நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எண்ட் ஆஃப் பாயிண்ட் முப்பது நாள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் எதிர்பார்க்கிங்களோ அதெல்லாம் நடக்குமா, எந்த அளவுக்கு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாத பலன்கள் அப்படின்னு சொன்னாலே அஸ் யூஷுவலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சூரியனை அடிப்படையாக கொண்டு மற்ற கிரகங்களை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த வந்த பாதை அப்படிங்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் கடந்து வந்த பாதையில் மிக கரடுமுரடான பாதைகள் எதுவாக இருந்திருக்கும், இதில் நீங்கள் எப்படி சமாளிச்சிருப்பீங்க, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோட டிசம்பர் மாதத்துடைய வாழ்க்கையில் உங்களுடைய என்ன டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது அப்படிங்கிற பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ராசிக்கான பலன் நம்ம சொல்லும்போது மிக தெளிவாக பொறுமையாக நான் செ அதாவது கோச்சார கிரகங்களை செக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் பா கரெக்டாக full and full and full நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எண்டா பாயிண்டில் முப்பத்தோரு நாட்களில் நடக்கப் போகின்ற மாற்றங்கள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் என்று பார்க்க போகிறோம். முப்பதுலேருந்து முப்பத்தோரு நாட்களில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் தடுமாற்றம் அடைஞ்சீர்களோ, என்னென்ன விஷயங்கள்லாம் கிடைக்கிறதுன்னு கஷ்டப்பட்டீங்களோ அத்தனையும் கிடைக்கப் போகின்ற ஒரு அற்புதமான செயல்பாடுகள் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. ஜென்மத்தில் அமர்ந்த குரு இரண்டாம் இடத்துக்கு அதிசாரமாக சென்றுட்டார். அப்போ ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து தனம், வாக்கு, குடும்பம், ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார் குரு பகவான் தனக்கு பிடித்தமான வீட்டுக்கு சென்று. அதான் விஷயம். ஏன்னா கடகராசி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா ராசியும் பிடிக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச ராசி கடகராசி. அப்போ தன்னுடைய பிடிச்ச வீட்டுக்கு போய் உட்காந்துட்டார். அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிறாருன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், நம்முடைய மிதுன ராசி என்பவர்களை யாரெல்லாம் சொந்த தொழில் செஞ்சுட்டு தொழிலை விட்டுட்டு ஓடிடுவோமா, இவங்க டார்ச்சர் தாங்க முடியல, நம்ம எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியல, தொழிலுடைய அங்கீகாரமே நமக்கு அப்படியே தலைகீழ போட்டுருச்சே, நான் ஒரு ஐந்து ஏழு வருட காலமாக தொழிலில் ஸ்டாண்டர்டாக இருந்த என்ன இந்த ஒரு வருஷத்தில் என் தொழிலே ஒரு பெரிய லாக் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு பரம்பரை பரம்பரையாக தலைமுறை தலைமுறையாக தொழில் செய்து ஒரு அங்கீகாரம் பெற்ற நம்முடைய மிதுன ராசிக்காரங்க இப்போ தொழிலில் பேரை கூட சொல்ல முடியல. ஆனால் நீங்கள் கரெக்டாக தான் இருக்கீங்க. உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு தொழில் சார்ந்த விஷயங்களை கூடவே இருந்து அனுபவ பாடங்களை எல்லாம் கற்றுக்கிட்டு உங்களே உங்களுக்கே தெரியாமல் உங்ககிட்ட வளர்ந்துக்கிட்ட ஒரு கடா உங்களையே மார்பில் முட்டின மாதிரி முட்டிக்குது. அப்போ உங்களோட தொழிலில் ஒரு ஆட்டம் கொடுக்குது. ஆனால் இருந்தாலும் மூ அதான் சொல்ல ஒரு கால் ரெண்டு கால் போயிடுச்சு, இன்னும் ரெண்டு காலை வச்சு அப்படியே நகர்த்திக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ ஸ்டாண்டர்டாக ஸ்டாண்டர்டாக உட்காரணுமே, அப்போ எப்படி உட்காரலாம் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, உறுதியாக உங்களுடைய தொழிலில் நான் எப்படி ஒரு நான் நான் இப்போ உட்காந்துருக்க நாற்காலிக்கு நாலு கால் முக்கியமோ அதே மாதிரி இந்த தொழிலுக்கு நீங்கள் தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஸ்டாண்டர்டு உருவாகும்.
உங்களுக்கான அங்கீகாரம் உறுதியாக கோச்சார கிரகங்கள் கொடுக்கும். எல்லாமே கிரகத்தை டச் பண்ணி தான் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் கிரகங்களுடைய ரீதியாக உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற அற்புதமான செயல்பாடுகள். ரெண்டாவது, குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்து அவர் டைரெக்டாக வந்து விருச்சக ராசியை பார்க்காரு. இப்போ விருச்சகம் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் பார்வை இல்லாதனால நீங்கள் என்ன கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே குன்னா இன்னும் மூணு வருஷம் கூட வச்சுக்கோங்களேன், என்னை பொறுத்த ஒரு மூணு வருஷமாகவே போராட்டம் தான். சில பேர் போடுவீங்க, ஐயா முப்பது வருஷமாகவே போராடிக்கிட்டு தான் ஐயா இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த போராட்டத்துக்கெல்லாம் மெயின் காரணம் யார்? உங்களுடைய மனிதாமானம் என்ற ஒரு வார்த்தை தான். நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்களை நாலு பேர் நல்லா தெரிஞ்சுக்கட்டும், அவங்களும் நல்லா இருக்கட்டும், நம்மகிட்ட இருக்க காசு அதை நம்ம நாலு பேருக்கு தானம் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் அதாவது எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம சொல்லாலும் செயலாலும் பொருளாலும் அள்ளி கொடுக்குற ஒரு நபராக இருந்த உங்களை இப்போ என்ன பண்ணுறாங்க? நிறைய டார்ச்சர், நிறைய மன அழுத்தம், ஏன்டா இருக்கோங்கிற நிலைமைக்கு நீங்கள் போயிட்டீங்க. சில அன்பர்கள்லாம் தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் ஏதாவது பார்ப்போமான்னு தேட வேண்டிய சூழ்நிலாம் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் காரணம் என்னையை பொறுத்தளவு உங்களுக்கு ஆறாம் இடத்தில் குருவுடைய பரிபூர்ண பார்வை இல்லை, அதனால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. இது உங்களுக்காக வாங்கிய கடனா இல்லை உங்களை கூடவே இருந்து குளிப்பறிச்ச நபர்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்த கடனான்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு நீங்கள் கடனில் சிக்கி தவிச்சிங்க. ஸோ இந்த மாதம் உறுதியாக கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. கடன் இல்லை அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு யாராவது கொடுத்தீங்கன்னா உறுதியாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். என்னன்னே தெரியாது. ட்ரீட்மெண்ட் போவீங்க, பார்ப்பீங்க, ஸ்கேன் எடுப்பீங்க, எக்ஸ்ரே எடுப்பீங்க, என்ன சொல்லணும்னா ஒரு மிஷினுக்குள்ளே போய் தலையை விடுவாங்கம்பாங்கள்ல, அது மாதிரி எல்லா பாகத்தையும் கொண்டு போய் விட்டாச்சு மிஷினுக்குள்ளே. வெளியே வரும்போது ஒன்றுமே இல்லைங்க அப்படிம்பாங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும் ஒரு பதினஞ்சாயிரரூவா போச்சு. என்னடா போன மாதம்தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த செலவு செலவழித்தேன், அப்புறம் இந்த செலவும் ஒரு செலவழித்தேன். அப்போ ஒன்லி மருத்துவ செலவுக்காக உங்களுக்காக அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்காக செலவழித்து செலவழித்து ச அதை செவி சாய்க்க முடியல உங்களால். அப்போ அந்த நிலை மாறப்போகுது. உடல் ரீதியான உள்ள பிரச்சனை உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்துக்கோ ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் அது சரியாயிடும். ஒரு மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய மாற்றம் நம்முடைய மிதுன ராசிக்கு கிடைக்க போகுது. வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு. வேலை இல்லைங்கிற ஒரு வார்த்தை வராதுங்க. ஏன்னா ஆறாம் இடம் வேலையும் குறிக்கும். வேலையில் நிறைய தடுமாற்றத்தை சந்திக்கிங்க. நீங்கள் பல பேருக்கு ஐடியா கொடுக்கும்போது, பல பேருக்கு கற்றுக் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வரல. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களால் வந்து சரியான ஒரு தீர்மானமான முடிவு எடுக்க முடியல, ஒரு பதற்றத்தை கொடுத்துருச்சு. ஸோ அந்த நிலை மாறப்போகுது. உங்கள் வேலையில் ஒரு மாற்றம் உண்டு. உங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் உண்டு. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது சிக்கல்கள் இருக்குன்னா அதுவும் மாறிடும். கவலையப்படாதீங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். ஸோ இந்த டிசம்பர் மாதத்தில் திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வெளியே அதான் சொன்னால் கொஞ்சமாச்சும் சரியாயிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே வீண் பழி, தேவையில்லாத பழி சுமத்தி உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்க, நீங்கள் தப்பே பண்ணலை, உங்கள் மேலே பழி சுமத்தி இருக்காங்க அப்படின்னா அது நீங்கள் செய்யவில்லை, சூழ்ச்சியினால் உருவாக்கப்பட்டதுங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் இந்த டிசம்பர் மாதம். இதை சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா இருபத்தாறு உங்களுக்கு தான், அதில் எந்த மாற்றம் முடியாது. ஏற்றம், மகிழ்ச்சி, நிலையான தன்மை, மன நிம்மதி அனைத்தும் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் அற்புதமாக கொடுக்கின்றது. பயன்படுத்திக்கோங்க. தற்போது வரை நீங்கள் பொறுமையாக பார்த்தது டிசம்பர் மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தொன்னாம் தேதி வரையும் முப்பத்தோரு நாட்களில் நடக்கப் போகின்ற உங்களுடைய ராசிக்கான நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. பொதுவாகவே இது வந்து பொது பலனே. இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகங்கிறது வேறு. நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம். நம்ம விருச்சிக ராசி அன்பர்கள் வந்து எல்லா ராசி அன்பர்களுக்குமே சொல்வது என்னென்னா, ஒவ்வொரு முறையும் சொல்கிறோம், ஏங்க இது வந்து பொது பலன் தான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், இதில் உள்ள கோச்சார கிரகங்கள் உங்களை எந்த அளவுக்கு லாக் பண்ணுது. ஸோ இதை தாண்டி உங்கள் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகங்கள், நம்முடைய ஒம்பது கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராகு கேது பகவானை சேர்த்து ஒம்பது கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல அமர்ந்திருக்காங்க. அதே போல் இப்போ மாந்தி என்ற கிரகம் உங்களுடைய லக்னத்துக்கு உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. மாந்தி வந்து பெரிய விஷயங்க. மாந்தி சாபம் வாங்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில் எல்லாமே நல்லது இருக்கும். அதாவது தசாபுத்தி நல்லா இருக்கும், ஜாதகம் வலிமையாக இருக்கும், உங்களோட லக்னாதிபதி வலிமையாக இருப்பார், உங்களுடைய ராசி ராசி ரீதியாக சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மாந்தி ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டால் அவருடைய சிறப்பான செயல்பாடுகள் சில பேரை தூக்கி விட்டுரும், பல அன்பர்களை வச்சு செஞ்சிடும். ஸோ இதனுடைய அடிப்படையில் உங்கள் லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க, ஆனால் மனசில் நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலில் எவ்வளவோ போராடிட்டேங்க, என்னைய மாதிரி போராடப்படுற போராடின நபர்கள் யாரும் இல்லை, ஆனால் என்னால் தொழிலில் வெற்றி பெற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களும், எனக்கேற்ற ஒரு வாழ்க்கை துணையை என்னால் அமைத்து கொள்ள முடியவில்லை, என்னை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர்கள் எனக்கு கிடைப்பாங்களா, இல்லை இருக்கிறவங்களாவது புரிஞ்சுக்கிடுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற நம்முடைய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களோட லைஃப்பில் உங்களுடைய உள் மனதில் ஜோதிட ரீதியாக உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் உறுதியாக நீங்கள் கேட்கலாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். இன்னொரு விஷயம், இது டிசம்பர் மாதம் உலகியல் ரீதியாக நிறைய மாற்றங்களை நம்ம டிசம்பர் மாதம் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். சுனாமிலேருந்து போராட்டங்கிறது, அப்புறம் நீர்னால் ஏற்படுற பிரச்சனைகள், மழையினால் நிறைய பாதிக்கப்படுறீங்க.
நீரினால் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்குது. அதுவும் நம்ம மீனராசி, கடகராசி, இந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் நீர்னால் நிறைய பிரச்சனை வருது. ஸோ நீங்கள் இது சார்ந்த விஷயங்களில் விருச்சக ராசியும் சேர்த்துக்கோங்க, உங்களை ஏன் விடுவானே அப்புறம் வைவீங்க, சரியா? இது சார்ந்த விஷயங்களில், நீர் சார்ந்த விஷயங்களில், நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அசால்ட்டாக இருக்காங்க. குற்றாலத்தில் குளிக்க போனேன், காவேரியில் குளிக்க போனேன், கம்மாவில் குளிக்க போனேன், எங்கேனாலும் போங்க, கவனமாக போங்க. ஓகேவா? ரிலாக்ஸாக, நிதானமாக, பர்ஃபெக்டாக, பாதுகாப்பாக பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப்பும் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான இரண்டாயிரத்தி இருபத்தாறை எட்டி பார்த்து மகிழ்ச்சியாக இருக்கேன், welcome பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பிரபஞ்ச சக்தியும் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வமும் பரிபூர்ண ஆற்றலை கொடுப்பார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.